S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சரியான சைஸில் அதிகபட்ச கறவை திறனில் மெஜாரிட்டி ஒயிட்டில் ஒரு அற்புதமான ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, எங்கே இருக்குது, எத்தனாவது ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் எப்பவும் போல் நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஹெச்எஃப் சினை மாடுங்க. மெஜாரிட்டி white நிறம் கொண்ட ஒரு அற்புதமான ஹெச்எஃப் சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து முதல் இருபது நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியான கறவை திறன் கொண்ட ஒரு அட்டகாசமான பால் மாடாவே சொல்றாருங்க. நல்ல ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் பலன் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல பெரிய மாடு, நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல கறவை கொடுத்த மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடி செம்மையா எடுக்கும், அந்த அறல இருந்து அந்த தொப்புள் கொடி வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. நல்ல பால் மாடா இருக்கு, நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்புல இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, இந்த மாடு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்துல நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள் கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு, எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த பெரிய வகை ஹெச்எஃப் மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஆள் நின்று அந்த பக்கம் எட்டி பார்த்தோம்னா ஆள் நிற்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல உயரத்தில் சரியான பாடியில் அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.